Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு சூப்பரான tasty masala puri தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூரிக்கு சைடிஷே இல்லாமல் கூட சாப்பிட்லாம். வாங்க இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சைஸாக. இதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கொர கொரன்னு நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு நசுக்கி எடுத்துக்கணுங்க கொர கொரப்பாக. இஞ்சி, மிளகு, சீரகம்லாம் இது போல் நசுக்கி வச்சுக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மாவு இது போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இதில் 2 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். இந்த கோதுமை மாவு கிராம் கணக்கில் பார்த்தா 300 கிராம் இருக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது கூட வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனை விட குறைவாக மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், இஞ்சிலாம் நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம் அந்த மசாலாலாம். இப்போது கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழையை இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து சால்ட்டு போட்டுக்குங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு செய்யும் போது பூரி வந்து புசு புசுன்னு வருங்க. இது எல்லாத்தையும் இது போல் கலந்து விட்டுக்கணும். இப்போது இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன இதில் நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் எண்ணெய் தாங்க. நீங்கள் உங்களுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சூடு பண்ண தேவையில்லை, நீங்கள் அப்படியே கூட இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. இது மாவோட இந்த எண்ணெய் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வரணும். இது போல் கலந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து ஒரு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூரிக்கு எப்பயுமே கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு வந்து. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது போல் பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இதை மேலே கொஞ்சம் இது காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கலாம். இது மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் பூரி செஞ்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம். பூரி திரட்டுறதுக்கு இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டை பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ இதை பூரி திரட்டிக்கலாம். மேலே கொஞ்சம் மாவு தூவி விட்டுக்கலாம், கோதுமை மாவு. இந்த அளவு திரட்டி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த சைஸ்க்கு இருக்கணும். ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இன்னொரு உருண்டையும் திரட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு திரட்டி எடுத்துக்கணும். இதையும் பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இது போல் எல்லா மாவையும் இது போல் திரட்டி எடுத்துக்கணுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க பூரி எப்பயுமே செய்கிறதுக்கு. அப்போ தான் பூரி வந்து புசு புசுன்னு வரும். பாருங்கள், இப்போ சூப்பராக அதுவே எழும்பி வந்துருச்சு. இப்போ மேலாவை இது போல் கொஞ்சம் சூடு எண்ணெயை அது மேலே ஊற்றுங்க. ஊற்றிட்டு அடுத்த சைடு திருப்பி போடுங்க. பாருங்கள், கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் வடிச்சிட்டு அப்புறம் எடுத்து இது போல் ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இன்னொரு பூரியும் போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் அப்போ தான் பூரி வந்து நல்லா எழும்பி மேலே வரும். பாருங்கள், மேலாக இது போல் கொஞ்சம் சூடு எண்ணெயை எடுத்து இந்த கரண்டியால் விட்டுக்குங்க. அடுத்த சைட் திருப்பி விட்டுக்கலாம். சூப்பரான பூரி ரெடிங்க, மசாலா பூரி. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு மசாலா இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
மிளகு வேணான்ற குழந்தைங்க கூட இது போல் மசாலா பூரியில் போட்டு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான tasty யான மொறுமொறுன்னு பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான பூரிங்க இது. நீங்களும் இந்த பூரியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.